அடுத்த அடுத்த தலைமுறை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு சிறப்பானவையாக இருக்கின்றன என்பதற்காக புத்தகத்தை நான் மரம் என்று சொன்னேன். புத்தர் உட்கார்ந்து ஞானம் பெற்ற மரம். பல நேரங்கள்ல நமக்கு சில விஷயங்கள் புரியறதில்லை. யாரோ ஒருவர் சொல்லுவதை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நாம் நாம எதுவும் சிந்திப்பதே இல்லை. அரச மரம் எந்த போதனையும் தந்துவிடவில்லை. தெளிந்த மனதோடு அந்த மரத்தின் கீழ் உட்கார்ந்த காரணத்தினால் தான் ஞானம் அடைந்ததை அதற்கான போதனையை அது தந்ததனால் அது போதி மரம் என்று பெயர் பெற்றுக் கொண்டது. புத்தகங்களும் அப்படித்தான். பல்வேறு நிலையிலே அவை சும்மா கிடக்கின்றன. அவற்றின் பக்கம் போய் உட்கார்ந்தாலே நம்முடைய சிந்தனை தூண்டப்பட்டு அவை போதி மரங்களாக மாறுகின்றன. வாசிப்பு என்பது ஒரு கலை. எத்தனை பேர் அதை வாசிக்கின்ற திறன் அறிந்திருக்கிறோம்? எனக்கு தெரிந்து இதோ இந்த அவையில் இருக்கக்கூடியவர்களில் பத்திலிருந்து பதினைந்து விழுக்காடுதான் வாசிப்பு பழக்கத்தை கொண்டிருக்கின்றவர்களாக இருப்போம். வாசிப்பு என்பது ஒரு பழக்கம். புத்தகத்தை நிறைய பேர் வாங்குகிறோம். எத்தனை பேர் அந்த வாங்குகின்ற புத்தகத்தை முழுமையாக படித்து முடிக்கிறோம்? உங்களுக்கு தெரியுமா, நான் காத்திருக்கிறேன் என் முதுமைக்காக. கண்கள் மட்டும் இறை ஆற்றலோடு சிறப்பாக இருந்தால் எனக்கு போதுமானது. அவ்வளவு சேர்த்து வைத்திருக்கிறேன் படிப்பதற்கு. வாசிப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையை வேறு திசை நோக்கி செலுத்துகிறது தோழமைகளே. ஒன்றும் தெரியாத, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட ஒரு வகுப்பிலே பிறந்த ஒரு பெண் பிள்ளை நான். இன்றைக்கு பல்கலைக்கழகத்திற்கு கீழே ஏழாயிரம் மாணவிகள் படிக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் இணை பேராசிரியராக டாக்டர் பட்டம் பெற்றுக்கொண்டு நிற்கிறேன் என்றால், உலகமெல்லாம் சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய ஒரு பேச்சாளராக நிற்கிறேன் என்றால், அதன் ரகசியம் நான் கற்ற நூல்கள்தான்.